Hi friends, welcome to Taste of Gayathri. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா chicken briyani தான். சூப்பரான chicken briyani செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பட்டை லவங்கமெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சோடனே வெங்காயம், நான் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்கள், இது மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு சின்ன சின்னதாக பிரியாணிக்கு கட் பண்ணக்கூடாது, இது மாதிரி நீட்டமாக தான் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே அந்த வெங்காயம் வந்து கலர் மாறி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆன வாட்டி நான் காட்டுறேன். பாருங்கள், நல்லா வெங்காயம் வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். நான் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 1.5 ஸ்பூன்னா கொஞ்சம் நான் பெரிய ஸ்பூனாக வச்சுருக்கிறேன், அதனால் அதில் 1.5 போட்டுக்கலாம். நீங்கள் அதில் 2.5 போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டாச்சு. அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து போயிடணும். அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசம் போயிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி, நான் வந்துட்டு 2 தக்காளி பெரிய பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸாக இருந்தால் 3 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளியோட அந்த மேல் தோல் வந்து நல்லா கொஞ்சம் கழண்டு வர மாதிரி நல்லா வெந்திருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் சிக்கன் வந்துட்டு கழுவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதில் ஒரு லெக் பீஸ் தம்பிக்காக வச்சுருக்கிறோம். இப்போ நான் வந்து கறியெல்லாம் போடுறேன். பாருங்கள், கறியெல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த கறியை வந்து நல்லா சிக்கனை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் பின்னாடி நம்ம அரிசி போட்ட வாட்டி போடுவோம். இப்போ சிக்கன் போட்டோடனே நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ வந்து மிளகாய்த்தூள், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூள், அப்புறம் நான் வந்து 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஆஃப் ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இதை மூணும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் போடுறது வந்து கரம் மசாலா. பாருங்கள், அரை ஸ்பூன் தான் நான் போடுறேன். அப்புறம் தயிர் 4 ஸ்பூன் தயிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் 4 ஸ்பூன் தயிர்.
நம்ம தயிர் ஆட் பண்ணுறதுனால சிக்கனெல்லாம் நல்லா சாஃப்டாக வரும். சாப்பிடும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும், ஹார்டாக இருக்காது. அதனால வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கணும். புளிக்காத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டு நம்ம ஒன்றா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலைங்க. பாருங்கள், சிக்கனில் இருக்கிற தண்ணியே எவ்வளோ வந்திருக்குதுன்ட்டு. இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணல. இருந்தாலும் சிக்கனில் வந்துட்டு தண்ணி விடும். இந்த தண்ணியிலேயே வந்துட்டு நல்லா கறி வெந்துடும். நல்லா வெந்துருச்சா? இன்னும் கொஞ்சம் புதினா தலையை லைட்டாக மேலாப்பில் தூவி விட்டுறலாம். விட்டுட்டு நல்லா கறி வெந்துருச்சு பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்ட்டு. இந்த ஸ்டேஜ் வந்து நமக்கு சாப்பாட்டுக்கு எவ்வளோ தண்ணி வச்சுருக்கிறோமோ அந்த தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் சாப்பாட்டுக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணிங்க. அது மாதிரி நீங்கள் எவ்வளோ அரிசி ஆட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வீட்டில் செய்கிற அரிசி தான் போட்டிருக்கேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. எப்பயுமே நம்ம போட்ட வாட்டி தண்ணியில் வந்து உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதித்த வாட்டி தான் நம்ம சாப்பாடு போடணும். அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது இந்த ஸ்டேஜில் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பிரியாணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நான் சாப்பாடு போட்டேன். அரிசி நல்லா ஊறி இருக்குது. பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா அரிசி இது மாதிரியெல்லாம் செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியோட அளவு மாறும். இது வந்து நான் வீட்டில் செய்கிற அரிசிலேயே போட்டனால ஒரு கிளாஸ் சாப்பாட்டுக்கு 2 கிளாஸ் தண்ணி, ஓகேங்களா? சாப்பாட்டு அரிசினால். இப்போ நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணி வந்து கொதி வரும்போது தான் நம்ம வந்துட்டு மூடி போட்டு மூடணும். உப்பு செக் பண்ணிக்கிறேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குது. தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். போட்டு பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். மூடிட்டு விசில் வச்சுட்டேன். விசில் வந்த வாட்டி நான் வந்துட்டு சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா பாருங்கள், பிரியாணி எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே ஒட்டலை, நல்லா இருந்தது. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.